கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு தாகம் தீர்க்கும் தாமரை தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சியின் மூலம் தமிழக பாஜகவினர் மாநிலம் முழுவதிலும் தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், பழரசங்கள், வெள்ளரிக்காய், மோர், தர்பூசணி உள்ளிட்ட வெப்பம் தணிக்கும் உணவுப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் நிறுவன தினமான ஏப்ரல் 6ஐ கொண்டாடும் விதமாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியினர் தாகம் தீர்க்கும் தாமரை என்கின்ற பெயரில் தண்ணீர் பந்தலை திறந்து வருகின்றனர். அந்த வகையில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மத்திய மண்டலத்தின் மண்டல் தலைவர் லோ ஹரிகிருஷ்ணன் லோகநாதன் தலைமையில் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு மண்டல அலுவலகத்தில் தாகம் தீர்க்கும் தாமரை தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மாநில துணைத் தலைவர் மற்றும் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளர் திரு கரு நாகராஜன் அவர்களும் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் திரு விஜய் ஆனந்த் அவர்களும் மற்றும் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் ஹரிஹரன், மாவட்ட செயலாளர் திரு டி சாந்தி மற்றும் மண்டல் துணைத் தலைவர் மார்க்கெட் ராஜா, வட்டத் தலைவர் குமார் அவர்கள் மற்றும் 117வது கிளை தலைவர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.